இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பினால் உண்டாகும் கிரியை. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். கிறிஸ்து இயேசுவினிடத்தில் அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். கிறிஸ்துவை பற்றிய விசுவாசத்தினாலே தான் இரட்சிப்புண்டாகும். ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணம் நாம் கைக்கொள்ள முடியாதவைகள். ஆனால் இயேசு கிறிஸ்து கொடுத்த அன்பின் கற்பனை என்னவென்றால், தேவனிடத்திலும் மற்றவரிடத்திலும் நாம் அன்பு செலுத்த வேண்டும். நாம் மத சடங்குகளுக்கு அடிமைகளாகி விடக்கூடாது. மாறாக நம்மை மறவாமல் நினைத்தவரையும் நம்மை நம்பி உலகத்தை நம் கையில் ஆளுகை செய்யும்படியாக கொடுத்த கர்த்தர் பேரில் விசுவாசம் வைத்து அவருக்காக ஒவ்வொரு நாளும் செயல்படுகின்ற அந்த கிரியையே மெய்யான அன்பாகும். ஒருவேளை நம்முடைய காரியங்கள் நேர்மறையாக இருக்கலாம் அல்லது எதிர்மறையாக கூட இருக்கலாம். ஆனாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் இயேசுவில் அன்பு கூர்ந்து அவர் மேல் விசுவாசமாயிருந்து நாம் கிரியை உள்ள விசுவாசத்தை காண்பிக்கிற செயலினாலே அவரை மகிழ்ச்சியாக்குவோம். வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினால்தான் நாம் நீதிமான்களாக்கப்படுகின்றோம். அதுவே தேவன் நமக்கென்று கொடுத்த முக்கியமான பிரமாணமாகும். அந்த விசுவாசத்தினாலே அவரிடத்தில் அன்பு கூர்ந்து கிரியை செய்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, அன்பினால் கிரியை செய்கிற அனுபவத்தோடு வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.